டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், எப்படியாவது எங்க மாமாவை காப்பாத்திடுங்க டாக்டர். அவருக்கு எதுவும் ஆகிடாதுல்ல?
எம்மா, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
கடவுளே, என் பிள்ளை எப்படியெல்லாம் துடிச்சானோ. டாக்டர் அம்மா, என் தம்பியை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க. இங்க பாருங்கம்மா, டாக்டர்ஸ் எங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லா உயிரையும் காப்பாத்த தான் பார்ப்போம். அது எங்களோட கடமை. ஆனாலும் அவருக்கு அடி வயிற்றுல கத்தி குத்து பட்டிருந்தாலும் தலையில என்னவோ ஜாஸ்தி அடிபட்டிருக்கு. அவருக்கு இப்போதைக்கு நிலைமைக்கு ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்ல. அவர் இப்ப இருக்க சூழ்நிலைக்கு இந்த ஆபரேஷனுமே கூட ஒரு முயற்சி தான். எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்றோம். ஐயோ ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க டாக்டர், அப்படி சொல்லாதீங்க. எப்படியாவது எங்க மாமாவை காப்பாத்தி கொடுத்துருங்க. உடனே உடனே ஆபரேஷனுக்கு ஆரம்பிங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
ஆமா டாக்டர் அம்மா, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, அத பத்தி எந்த கவலையும் இல்ல. நீங்க என் மாப்பிள்ளைய மட்டும் காப்பாத்தி கொடுங்க. உடனே ஆபரேஷனுக்கு உண்டான வேலையை ஆரம்பிங்க டாக்டர். அடடா, இவனுங்க போறத பார்த்தா உடனே ஆபரேஷன் பண்ணி காப்பாத்திடுவானுங்க போல இருக்கே. மொத்தமா முடிக்காம இப்படி அரைகுறையா விட்டு போய் நம்ம உயிரை வாங்கி எடுத்துக்கிறானுங்க.
பெரிய டாக்டர் இப்பதான் ஒரு ஆபரேஷன் முடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காருமா. இன்னமும் ஒரு 10 நிமிஷத்துல ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போயிடுவோம். ஆனா அவருக்கு என்னவோ தற்செயலா கீழே விழுந்தோ இல்ல ஆக்சிடென்ட் ஆகியோ இப்படி ஆகல. அதனால டாக்டர் வர்றதுக்கு முன்னாடியே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஃபார்ம்ல சைன் பண்ணி கொடுத்தாதான் ஆபரேஷனே ஆரம்பிக்க முடியும்.
டாக்டர், அப்படியெல்லாம் நீங்க தாமதம் பண்ணாதீங்க. தோ என்னோட மாப்பிள்ளை கூட போலீஸா தான் இருக்காரு. மாப்பிள்ளை தாமதிக்க வேண்டாம் மாப்பிள்ளை. நீங்க என்னன்னு கொஞ்சம் அதை இருந்து பார்த்து ஆபரேஷன் ஆகுறதுக்கான ஏற்பாடுகளை கொஞ்சம் பண்ணி கொடுங்களேன்.
அடச்சை, அவன் சாகணும்னு நினைச்ச ஆள் செட் பண்ணதே நான் தான். இதுல இப்ப இது வேறயா? மாப்பிள்ள நேரம் இல்ல மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள யோசிச்சுட்டு இருக்கீங்க? அது அது ஒண்ணும் இல்ல மாமா, தோ போறேன். டாக்டர் டாக்டர் நீங்க அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் பட தேவையில்ல. என்ன ப்ரொசீஜரோ அதை பண்ணுங்க. நான் இந்த ஏரியா ஸ்டேஷன்ல தான் இன்ஸ்பெக்டரா இருக்கேன். என்ன ஃபார்ம்ல சைன் பண்ணணுமோ கொண்டு வாங்க, அதை பார்த்து பண்ணிக்கலாம்.
சார் ஓகே தான், ஆனால் ப்ரூஃப்?
இப்போதைக்கு நான் ஆஃப் டியூட்டில இருக்கேன். ப்ரூஃப்க்கு ஐடி கார்டு இருக்கு, நான் அதை காமிக்கிறேன். நீங்க ஆபரேஷனுக்கு உண்டான வேலையை பார்த்து அவரை எப்படி காப்பாத்துறதுன்னு மட்டும் பாருங்க டாக்டர்.
ஓகே சார், விக்டிம் இப்போதைக்கு கான்ஷியஸாக இல்லை. நீங்கள் எந்த என்கொயரியாக இருந்தாலும் ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும்.
ஓகே டாக்டர், நான் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நீங்க என்ன ப்ரொசீஜரோ அதுக்கு உண்டான ஃபார்மை கொண்டு வாங்க.
ஓகே சார். அப்புறமும் அவரோட நிலைமை ரொம்ப சீரியஸாக இருக்கனால நாங்கள் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு வேண்டப்பட்டவங்களோட சைன் வேணும். அதாவது அப்பா அம்மா இல்லை அவருக்கு கல்யாணம் ஆகியிருந்தா அவரோட ஒய்ஃபோட சைன் வேணும்.
டாக்டர், என் பொண்ணு தான் அவரோட மனைவி. ஆனா எதுக்காக சைன் வாங்குறீங்க?
சார், அவரோட நிலைமை ரொம்பவும் கிரிட்டிக்கலாக இருக்கு. இதுவும் ஒரு ப்ரொசீஜர் தான். ஆப்ரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சைன் பண்ணி தரணும். இந்த ஆப்ரேஷன் எங்கள் குடும்பத்தாரோட முழு சம்மதத்தோட தான் நடக்குது. வேற இந்த ஆப்ரேஷனோட இறுதி முடிவில் என்ன நடந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதுக்கான பொறுப்பு நாங்கள் தானே சைன் பண்ணி தரணும்.
சூடி தந்த சுடற்கொடியே சோகத்தை நிறுத்தி விடு, நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வளர்த்து விடு, நம்பிக்கை வளர்த்து விடு.
ஐயோ டாக்டர், எப்படியாவது எங்க மாமாவை காப்பாத்திருங்க டாக்டர், அது போதும். சரிம்மா, பேசிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை. நான் ஃபார்மை கொடுத்து அனுப்புறேன், நீங்க வாங்க. கடவுளே, எங்களை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிற? என் மாமாக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, எதுவும் ஆகிடக்கூடாது கடவுளே.
என்ன, நீ நினைச்ச மாதிரி அந்த பொண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பசங்க கொண்டு வந்து சேர்த்துட்டாங்கல்ல, சந்தோஷம் தானே கல்யாணம் மாப்ள? சுபா, முட்டாள் முட்டாள், வாயை மூடு. வேற எதுவும் வாயில கேட்டுட்டு போயிடாத. உன்னை நம்பி ஒரு வேலையை கொடுத்ததுக்கு. என்ன நண்பா, இந்த வேலையை முடிச்சு தந்ததுக்கு சந்தோஷப்படுவ, போன் பண்ணி பாராட்டுவேன்னு காத்துட்டு இருந்தா போனை எடுத்ததும் எடுக்காததுமா முட்டாள்ன்ற பட்டத்தை கட்டித்தர. எவ்வளவு பெரிய காரியத்தை உனக்காக முடிச்சு தந்திருக்கேன். சரி நண்பா, நான் ஒத்துக்கிறேன். உனக்காகனா உனக்காக மட்டும் இல்ல, முன்னாடியில இருந்து அந்த வெண்பா குடும்பம் ஒண்ணும் இல்லாம போகணும்னு எனக்கு ஆசை. எப்படிடா யார்கிட்டயும் மாட்டாம அவ்வளவு வேலையை செஞ்சு முடிக்கிறதுன்னு தவிச்சிட்டு இருந்த எனக்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தது நீதான். அதே மாதிரி நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரி நான் அவங்க கதையும் முடிச்சாச்சு. நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணையும் உன்கிட்ட பத்திரமா கொண்டு வந்து சேர்த்தாச்சு. வேற என்ன நண்பா உனக்கு பிரச்சனை? ரேணு என்னவோ என் கைக்கு பத்திரமா வந்து சேர்ந்தாச்சுதான். வரலன்னா அப்புறம் தெரிஞ்சிருக்கும் நான் யாருன்னு.
ஆனா அந்த ராஜா கதையை மொத்தமா முடிச்சிட்டு போகாம அப்படி பாதியில குத்து உயிரும் கொலை உயிருமா போட்டுட்டு போயிருக்கீங்க. இப்ப கொண்டு வந்து அவனா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவனுக்கு ஆபரேஷனுக்கு உண்டான வேலை நடக்குது. என்னது, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ஆபரேஷனுக்கான வேலை நடக்குதா? ச்சே, இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? போனவனுங்க மொத்தமா முடிச்சிட்டு வந்திருக்கணும். நானும் அவன் போயே போய் சேர்ந்துருவான், எந்த தடங்களும் இல்லாம நம்ம கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடலாம்னு பார்த்தா இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க நீயும் உன் ஆளுங்களும். நண்பா, நீ ஒன்னும் கவலைப்படாத. அவனை இப்ப சேர்த்திருக்க ஹாஸ்பிட்டல்லயே வச்சு போட வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏய் ஏய், முட்டாள் மாதிரி என்னத்தையும் செஞ்சு தொலைக்காத. இது அதுக்கான நேரம் கிடையாது. அவனை காப்பாத்துறது ஏற்கனவே கஷ்டம்னு தான் டாக்டர் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த ஆபரேஷன் முடிஞ்சு அதுலயே அவன் மீண்டு வந்துட்டானா அதுக்கப்புறம் நான் சொல்றதை செய்யி. ஆனா இந்த கல்யாணத்துக்கு தடையா இருக்க ஒரே ஆளு அவன் மட்டும்தான். ஒருவேளை அவன் இந்த ஆபரேஷன்லயே பொழைச்சு வந்தாலும் அடுத்து அவன். புரியுது நண்பா, நான் பாத்துக்கிறேன். அடுத்த தடவை எல்லாம் என் ஸ்கெட்ச் மிஸ்ஸே ஆகாது.
ஐயோ மேம் ப்ளீஸ், என்னது நீங்க புரிஞ்சுக்காம பண்றீங்க? டாக்டர் ப்ளீஸ், டாக்டர் ப்ளீஸ், நான் அவரை ஒரே ஒரு முறை பார்த்துக்கிறேன். எனக்கு அதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர். மா புரிஞ்சுக்கோங்கம்மா, உங்க ஹஸ்பண்ட ஆபரேஷன் தியேட்டருக்கு மாத்தியாச்சு. இனி அப்படி எல்லாமும் உள்ள போய் பார்க்க முடியாதுமா. ப்ளீஸ் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர், ஒரே ஒரு முறை பார்த்துக்கிறேனே டாக்டர். ஐயோ என்னம்மா நீங்க புரிஞ்சுக்காம இப்படி பண்றீங்க? எழுந்திரிங்கம்மா, முத இப்படி காலெல்லாம் விழுந்துட்டு இருக்காதீங்க. Please doctor. சரிம்மா, வேணும்னா நீங்க வெளியில இருந்தே பார்க்கலாம், அவ்வளவுதான் பண்ண முடியுமே தவிர உள்ளெல்லாம் விட முடியாது. அது அது போதும் டாக்டர், அவர் முகத்தை நான் பார்த்தா போதும். சரிம்மா அழாதீங்க, வாங்க. மாமா, உங்களுக்கு ஏன் மாமா இப்படி ஒரு நிலைமை வரணும்? எனக்கு எல்லாமுமே ஏதோ ஆகியிருந்திருக்கலாமே. எல்லாம் எல்லாம் இந்த பாவிய கல்யாணம் பண்ணனால தானே மாமா உங்களுக்கு இந்த நிலைமை. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது மாமா, நீங்க ரொம்ப நல்லவரு, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, ஆகக்கூடாது மாமா. என்கிட்ட போன் பேசும்போது இன்னமும் 10 நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப இங்க வந்து படுத்திருக்கீங்க.
ஏன் மாமா என்னை ஏமாத்திடாதீங்க மாமா. அப்புறம் நானெல்லாம் இருந்துடவே மாட்டேன், இருந்துடவே மாட்டேன்.
தங்க வயல் மண்ணெடுத்தேன் தோளுக்கு, நான் தாமர பாடி மண்ணெடுத்தேன் தனத்துக்கு, வாழையூத்து மண்ணெடுத்தேன் வயிற்றுக்கு, அட கஞ்சனூறு மண்ணெடுத்தேன் இடுப்பு. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
ஏன்பா துரைக்கு நாங்க இருக்கிறதெல்லாம் மறந்துடுச்சா என்ன? என்ன ஆனாலும் நானே இருந்து பாத்துக்கிறேன்னு கிளம்பி போனியா? ஏன் ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவ? டேய் விஜய், அவனை ஏன்டா திட்டுறாம இப்ப இருக்க நிலைமையில? டேய் நீ இருந்து வாயை திறக்காத என்னத்தையும் அடிச்சு கொன்னு போட்டு போயிருவேண்டா நான் இருக்க கோவத்துக்கு. ஏண்டா அவனை தனியா விட்டு இருந்தனாலதானே இவ்வளவு ஆகியிருக்கு. நீ அவன் கூட தானே நாயே இருந்த. இவன் தாண்டா புத்தி கேட்டவன், என்ன இருந்தாலும் நானே இருந்து பாத்துக்கலான்னு போயிருப்பான். நீ அவன் கூட தானே நாயே இருந்த. இந்த மாதிரி பிரச்சனை மச்சான் அந்த பொண்ணு பார்க்க தனியா போறான்டா அப்படின்னு ஒரு கால் பண்ணி சொன்னா என்னவா? ஏற்கனவே அங்க வச்சு நடந்த பிரச்சனை எல்லாம் உனக்கு என்னன்னு தெரியும்ல. அதுக்கில்ல மச்சான், நான் உன்கிட்ட சொல்லணும் தாண்டா இருந்தானா இவன் தான் இருந்து விஜய் கிட்ட இப்ப எதுவும் சொல்ல வேணாம்டா. ரேணு வீட்டுல ஏற்கனவே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, பத்தாததுக்கு அந்த திரு வேற அங்க இருக்கான். விஜய் வந்தா ஏதோ பெரிய பிரச்சனை ஆகும்னு இவன் தான் சொல்லி சொல்ல வேணாம்னு சொல்லிட்டான். அதான் இவர் பெரிய போர்பட்ட தளபதி இல்ல, எதுவா இருந்தாலும் ஒத்தையில இருந்து பாத்துக்கலான்னு போயிருப்பாரு. அதானே இப்ப கட்டு போட்டுட்டு உட்கார்ந்திருக்கான். மச்சான் சொல்லக்கூடாதுன்னெல்லாம் இல்லடா, நாங்க இப்படி ஒரு விஷயம் எல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூடவும் எதிர்பார்க்கல. நான் ரேணு அழுதுட்டு இருக்காளே, நான் அவளை சமாதானம் பண்ணலாம் தான் அங்க போனேன். ஆனா போற வழியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மச்ச ராஜா அவன் எனக்கு பார்க்கணும்டா. பாவம் அந்த மனுஷனுக்கு எங்களால தான்டா இவ்வளவு பிரச்சனையும். மச்சான் அவரை ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போயிட்டாங்கடா, ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு யாராலையும் அவரை பார்க்க முடியாது. கடவுளே, அந்த மனுஷனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. எதனாலன்னு தெரியல, அந்த மனுஷன் மேல மட்டும் ஒரு இனம் புரியாத பாசம் எனக்கு. அதுக்கு ஏத்தபடியே அந்த மனுஷனும் எங்க காதலுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. வீட்டுல அவ்வளவு பெரிய பகச்சுக்கிட்டு தான் எனக்கும் ரேணுக்கும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு அவரு முடிவு பண்ணாரு. அவருக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது மச்சான். ஒருவேளை நீ சொல்ற மாதிரி ராஜாவுக்கு பகையுள்ள ஆளுங்கன்னா அவரை குத்தி போட்டதுல கூட ஒரு காரணம் உண்டு. ஆனா சம்பந்தமே இல்லாம உன்னை எதுக்குடா அடிச்சு போடணும்? அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போகணும், திரும்ப தூக்கிட்டு போன பொண்ணை பத்திரமா கொண்டு வந்து இங்கே விடணும். அதானே மச்சான் எனக்கும் புரியல. இவன் அப்படி ரத்த வெள்ளத்துல பார்த்ததும் எனக்கு ஒரு நிமிஷம் உயிரே நின்னு போச்சுடா. ஆளு இருக்கானா போயிட்டானு கூட தெரியாம சுய நினைவே இல்லாம கிடந்தான். நானும் அந்த நேரத்துல அந்த பொண்ணை கவனிக்காம விட்டுட்டோமேனு ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு மனசு. அதுக்கப்புறமும் பார்த்தா உங்க குடும்பத்தோட அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு வரா. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது யாரும் அவளை எதுவும் பண்ணல, கொண்டு போய் பத்திரமா வீட்லயே விட்டுட்டாங்கன்னு தான் சொன்னான்.
ஏண்டா, ஒருவேளை ஏன் இது அந்த திருட்டு பையன் போலீஸோட வேலையா இருக்க கூடாது? என்னடா சொல்ற? அதானே மச்சான், அவ கல்யாணம் நடக்கணும்ன்றதுக்காக கொலை பண்ற அளவுக்கு எல்லாமுமாவா போவான்? ஒருவேளை இதுக்கு அவன் தான் காரணம் மட்டும் தெரியட்டும், உன்னையோட தீண்டாண்டா அவன் என் கையில. மச்சான், இங்க நடந்தது எதையும் தாத்தாக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கோங்கடா. அவரு ஆரம்பத்துல இருந்து சொல்றது விஷயம் அவ்வளவும் ரேணுவை கல்யாணம் பண்ணணும்னு எப்ப பேச்சு ஆரம்பிச்சுச்சோ அதுல இருந்து தான் என் வாழ்க்கையில பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இதுல இது அவ்வளவும் தெரிஞ்சதுன்னா மனுஷன் பாவம் நொந்து போயிருவாரு. ஏண்டா, அதை இப்பதான் நீ சொல்லுவியா? தாத்தாக்கு எல்லா விஷயமும் தெரியும். உன்னை வந்து பாத்துட்டு தான் இப்ப டாக்டரை பார்க்க போயிருக்காரு. போச்சா? சரி மச்சான், நான் ரேணுவை பார்க்கணுமேடா. அதெல்லாம் வெளியே தாண்டா இருக்கா, பொறுமையா அப்புறம் பாத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நீ ரெஸ்ட் எடு. டாக்டர் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு, எதை பத்தியும் யோசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி எல்லாமும் இப்ப இருக்க பிரச்சனையில யாரும் அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் தாலி கட்டிட முடியாது. கொஞ்சம் அமைதியா இரு.
எல்லாம் என்னாலதான், எல்லாமும் என்னாலதான்.
அடடா, என்ன செல்லம் அழவா செய்யற? அச்சச்சோ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே. ஆனா அதை இங்க வச்சு பேச முடியாது. என் கூட கொஞ்சம் வரியா? என்னடா இவெல்லாம் கூப்பிட்டு நம்ம போகணுமான்னு யோசிக்கிறியா? ஹே செல்லம், அது படுக்கையே படுத்திருக்காரு. உன் மாமாவை பத்தியும் உன் அக்காவை பத்தின விஷயம் இப்ப வருவல்ல? வந்துதானே ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லையே உனக்கு. என்னடா ஏதோ பேசணும்னு சொன்னானே, அதுவும் இல்லாம யாருக்கும் தெரியாம ஹாஸ்பிட்டல் பேக் யார்டுக்கு வரைக்கும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கானே, அவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமான்னு யோசிக்கலாம். ஆமா, ரொம்பவே முக்கியமான விஷயம்தான். என்னடா இப்ப இருந்து என்னடா நெஞ்சில குண்டு தூக்கி போட போறான்னு பக்கு பக்குன்னு இருக்கா? நான் சொன்ன மாதிரி சொல்றது அவ்வளவும் கேட்டிருந்தா இப்படி உட்கார்ந்து அழற நிலைமை வந்திருக்குமா உனக்கு உங்க அக்காக்கும்? பாவம்ல, நீ இருந்து என் பேச்சை கேட்காதனால உங்க அக்காக்குன்னு இப்ப ரெண்டாவது அமைஞ்ச வாழ்க்கையும் நின்னு நிலைக்குமோ இல்ல தொலைஞ்சு போகுமோன்னு தெரியாம அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமும் காரணம் யாரு? நீ ஒருத்தி தான். நீ ஒருத்தி மட்டும் என் பேச்சு கேட்டிருந்தா இது எல்லாமும் நடந்திருக்குமா? என்னடா இவன் என்னவோ உளறிட்டு இருக்கான்னு யோசிக்கிறியா? ராஜா, கார்த்திக்னு இவங்க ரெண்டு பேர் குடும்பமும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் நீதான். இப்போ உனக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னடா எல்லாத்துக்குமே ஹெட் என்னமோ இவன்ற மாதிரி பேசுறானேன்னு.
ஒருவேளை நான் இல்லைன்னு சொன்னா மட்டும் நீ நம்பிடுவியா என்ன? இப்போ நடந்த எல்லா விஷயத்துக்கும் முழு காரணம் நான் தான், ஒத்துக்கிறேன். சம்பவம் செஞ்சது என்னவோ வேற ஆளா இருக்கலாம், ஆனா செய்ய சொன்னது என்னவோ நான் தான்.
அட பாவி, எங்களை ஏன் இப்படி சித்திரவதை பண்ற?
ஏன்னு என்கிட்ட கேட்டுனா உனக்கு தெரியாதா? எல்லாம் ஒன்னால உனக்காக தான். நான் என்ன சொன்னேன்? ஒழுங்கா என்ன கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிச்சுக்கிட்டு நல்ல பொண்ணா இருந்தேன். அவ்வளோ தடவை படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா அதெல்லாமும் கேட்டியா நீ? ஆனா நீ இருந்துகிட்டு இல்ல இல்ல எங்க மாமா இருக்காரு, கார்த்திக் இருக்காரு, அவங்க என்ன பாத்துப்பாங்கன்னு அவங்க பேச்செல்லாம் கேட்டு ஆடுன. பாரு, இப்ப அதோட பின் விளைவுகள் எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னு. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையா. அப்புறம் செல்லும், இதெல்லாம் இதோட முடிஞ்சிரும்னு மட்டும் நினைக்காத. இப்பவும் ஒண்ணு கேட்டு போகல. நீ மட்டும் நல்ல பொண்ணா நான் சொல்றதை கேட்டு நடந்துகிட்டேன்னு வச்சுக்கோ. ஏன் எங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம உன் குடும்பமும் நல்லா இருக்கும், உன் அக்கா வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னா பாத்துக்கோ. ஏன் ஆனா அதெல்லாமும் விட்டுட்டு இல்ல நான் திரும்ப வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி என் மாமா சொல்றதான் கேட்பேன், அவங்க சொல்றதான் கேட்பேன், இவங்க சொல்றதான் கேட்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ. ஏன் இப்ப சொல்றேன், உன் குடும்பத்துல இருக்க ஒருத்தரையும் உன்னால காப்பாத்த முடியாது. இன்னும் கல்யாணத்துக்கு 4 நாள் இருக்கு. நீயே யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லு. உன் குடும்பத்துல உள்ள அவ்வளவு பேரும் இருக்கணுமா இல்ல இல்லாம போகணுமான்னு எல்லாமே உன் கையில தான் இருக்கு. யோசிச்சு நல்ல முடிவா சொல்லு. என்ன வேற வழி இல்ல. <laughs> என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த டைம் உனக்காக தரேன். என்னன்னு யோசிச்சு நல்ல முடிவா சொல்லு என்ன. ஐயோ பாவம்.
டாக்டர், டாக்டர், மாமாக்கு ஒண்ணும் இல்லைல்ல டாக்டர்? அது வந்து டாக்டர், என்ன டாக்டர், நல்லா இருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க டாக்டர். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ஒன்னும் இல்லைல்ல? அது வந்து சார் வந்துகிட்டு இருக்காரு. எதுவா இருந்தாலும் அவர் சொல்லுவாரு, நீங்க தெரிஞ்சுக்கோங்க டாக்டர்.
என்னங்க?
டாக்டர், இவங்க தான் பேஷண்ட்டோட ஃபேமிலி மெம்பர்ஸ். ரிப்போர்ட் என்னன்னு கேட்குறாங்க.
வசந்த்.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இப்போ நீ எதுக்குடா வந்திருக்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்க எல்லார்கிட்டவும் ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும், அதுக்காக தான். ரைட், என்னன்னா இப்போ நீங்க எல்லாருமே வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க. இந்த எபிசோட்ல ஒரு சாங் வந்திருக்கும், தஞ்சாவூர் மண்ணை எடுத்து. அந்த சாங் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ சொல்ல போற விஷயம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். என்ன விஷயம்னா 1997 ரிலீஸ் ஆன மூவி தான் பொற்காலம். நம்ம முரளி கூட ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அடே, இதை சொல்லவாடா இப்ப வந்த அப்படின்னா இல்ல, இந்த சாங் வந்து வைரமுத்து அவங்களோட எழுத்துல அண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பர்சன், ஏன் மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிச்ச ஒருத்தர் தேனிசை தென்றல் தேவா அவரோட இசையில 1997ல வெளிவந்த பாட்டு தான் இந்த பாட்டு. ஓகே, இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா என்ன மேட்டர்னா, நாதன் இந்த பேரை கேட்ட உடனே சில பேர் கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா யார் இந்த நாதன் அப்படின்னா 1999 ஆகஸ்ட் 31ல இருந்து 2011 வரைக்குமே சிங்கப்பூரோட பிரசிடென்டா இருந்தவர். சும்மா இல்லைங்க, 1999ல இருந்து 2011 வரைக்குமே தொடர்ந்து பிரசிடென்டா இருந்தவர் சிங்கப்பூர்ல. அவர் ஒரு தமிழ் ஆளு தான். ஆனாலுமே அவர் பிறந்து வளர்ந்து அவரோட ஸ்கூலிங்ஸ் காலேஜ் எல்லாமே இருந்தது வந்து சிங்கப்பூர்ல தான். என்னடா நீ இப்ப சோசியல் கிளாஸ் எடுக்கவா வந்த அப்படின்னு கேட்டா இல்லைங்க, நான் சொல்றேன். இந்த நாதன் சார் இருக்காருல்ல, அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. என்னன்னா இப்போ ஒரு சாங் சொன்னேன் இல்லையா, அந்த சாங் வந்து அவரு ரொம்ப விரும்பி கேட்கிற ஒரு சாங். அந்த சாங்க அவரு இறந்துட்டதுக்கு அப்புறமா, அதாவது இந்த சாங்க நாதன் சாரோட பாடியை அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி இந்த சாங்கை அந்த அரங்கம் முழுக்க ஒலிக்க வைக்கணும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிரசிடென்டா இருந்தாங்கன்னா என்னென்ன மரியாதை பண்ணி அதுக்கப்புறம் பாடி அடக்கம் பண்ணுவாங்கன்னு. இவரோட ஆசை என்னவா இருந்ததுன்னா, அவரோட ஃபியூனரல் அப்போ அவரோட பாடி அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்கணுன்றது தான் அவரோட கடைசி ஆசையா இருந்திருக்கு. ஆமாங்க, 2016ல எனக்கு டேட் சரியா தெரியல, அவரு தவறிடுறாரு. சோ இவரு தவறிட்டதுக்கு அப்புறம் இந்த நியூஸ் எல்லாருக்குமே போகுது. நிறைய விஐபிஸ், உலகத்துல இருக்க நிறைய முக்கியமான தலைவர்கள்னு எல்லாருமே வந்து பங்கேற்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம மொழி புரியுமான்னு கேட்டா கண்டிப்பா புரியாது. ஆனாலுமே அத்தனை உலக தலைவர்கள் மத்தியில இந்த சாங் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக போடுறாங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு ஒரு ப்ரைட் மொமெண்ட்னு. ஆனாலுமே சிங்கப்பூர்ல இப்படி ஒரு நியூஸ் நடந்ததுன்றத அந்த அன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல எந்த மீடியாவுமே இல்லை, எந்த நியூஸ் சேனல்ஸுமே பேசவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் இது முக்கியமாவே தெரியல. அண்ட் தேவா சாரை பத்தி சொல்லவே வேண்டாம், ரொம்பவே டேலண்டடான பர்சன். ஆனா இது வரைக்குமே யார் யாருக்கும் ஆஸ்கர் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா இவருக்கு சரி விடுங்க, அதுக்குள்ள போனா பாலிடிக்ஸ் பத்தி எல்லாம் நம்ம பேச வேண்டாம். பட் அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. என்னதான் நான் 2Kல பிறந்திருந்தாலும் நான் அவருக்கு வந்து ரொம்ப பெரிய பயங்கர ஃபேன் நானு. எனக்கு இந்த சாங் வந்து
வீடியோக்கு யூஸ் பண்றப்போ உங்க எல்லார்கிட்டயுமே இதை ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பா நீங்க வந்து அந்த வீடியோ போய் பார்க்கணும். யூடியூப்ல இப்பவும் இருக்கு. 9 இயர்ஸ் பேக் நடந்த ஒரு விஷயம். இப்போவுமே நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்கலாம். ஓகே, இதை தான் சொல்லணும்னு வந்தேன். அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சு. வரேன்.